கம்யூனிஸ்ட் கொடியின் கீழ் ஜூலியஸ் பூசிக். கம்யூனிஸ்டுகளாகிய நாங்கள் தனி வார்ப்புகள், தனி தாதுக்களால் ஆக்கப்பட்டவர்கள். உலக பாட்டாளி வர்க்க படையின் நேர்நிகரற்ற போர் தந்திரியான தோழர் லெனின் அணியின் அங்கத்தினர்கள். இந்த அணியை சேர்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொள்வதை விட சிறந்த பெருமை எங்களுக்கு வேறு எதுவுமில்லை. தோழர் லெனினால் அமைக்கப்பட்டு அவரது தலைமையில் இயங்கிய கட்சியில் இயக்கிய கட்சியில் உறுப்பினர் என்பதை விட சிறந்த பெருமை வேறொன்றுமில்லை. இப்படி தொடங்குகிறது லெனின் மறைந்த காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியின் பெயரால் தோழர் ஸ்டாலின் எடுத்துக்கொண்ட சபதம். ஆம், நாங்கள் தனி வார்ப்புகள்தான். ஏனென்றால் நாங்கள் மக்கள். கம்யூனிஸ்டுகளாகிய நாங்கள் வாழ்க்கையை நேசிக்கிறோம். எனவேதான் மகிழ்ச்சியும் நிறைவும் சுதந்திரமும் கூடிய லட்சிய வாழ்வுக்கான பாதையை அமைக்கும் பொழுது குறுக்கிடும் தகல் தகைய தடைகளை தகர்த்தெறிவதில் எங்கள் உயிரையும் தியாகம் செய்ய எந்நேரத்திலும் நாங்கள் தயங்குவதில்லை. அடிமைத்தனம், சுரண்டல் என்னும் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டு முழந்தாளிட்டு வாழ்தல் வாழ்க்கையே அல்ல, அது மனிதன் என்ற பெயருக்கே அவமானம் தருவதாகும். இந்த அவல வாழ்வில் ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு உண்மையான மனிதன் என்ற வகையில் திருப்தியடைய ஒன்றுமில்லை, ஒருபோதும் இல்லை. எனவேதான் கம்யூனிஸ்டுகளாகிய நாங்கள் உண்மையான வாழ்வுக்காக நடைபெறும் போராட்டத்தில் எத்தகைய தியாகத்தையும் செய்ய பின்வாங்குவதில்லை. கம்யூனிஸ்டுகளாகிய நாங்கள் மனிதனை நேசிக்கிறோம். மனிதத்தன்மையுள்ள எதுவும் எங்களுக்கு புறம்பானதல்ல. மிகச் சாதாரணமான மனித இன்பங்களின் மதிப்பை நாங்கள் அறிவோம். அவற்றிலும் நாங்கள் மகிழ்ச்சி காண முடியும். எனவேதான் மனிதன் உழைப்பை மனிதன் பறிக்கும் அராஜக அமைப்பின் கொடுமையிலிருந்து, அதாவது பயங்கர போரின் துன்ப துயரங்கள், வேலையில்லா திண்டாட்டம் ஆகிய கொடுமையிலிருந்து விடுவிக்கப்பட்டு மகிழ்ச்சியும் நிறைவும் ஆரோக்கியமும் சுதந்திரமும் உள்ள மனிதனுக்கு இந்த பரந்த உலகில் ஒரு இடம் அளிப்பதற்காக எங்கள் சுகபோகங்களை தியாகம் செய்ய நாங்கள் ஒருபோதும் தயங்குவதில்லை. லாபம், அதிக லாபம், மீண்டும் இன்னும் அதிக லாபம், இதையே குறி.